AIADMK தேமுதிக இடையே நாளை இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லட்சுமணன் இணைந்திருக்கிறார். லட்சுமணன், அதிமுக தேமுதிக இடையே நடைபெறும் இந்த தொகுதி பங்கீடு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை குறித்து சொல்லுங்க. தேமுதிக என்ன எதிர்பார்க்கிறது, அதிமுக என்ன நிபந்தனைகளையும் கோரிக்கைகளையும் வைக்கின்றது, சொல்லுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். நாளை அதிமுக மற்றும் தேமுதிக இடையே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையானது நடைபெற உள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலையில் அதிமுக மற்றும் அந்த தேமுதிக கூட்டணி, அதாவது தொகுதி பங்கீடு குறித்து கடந்த 1ஆம் தேதி இந்த கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தையானது தொடர்ந்து நடைபெற்றது. அந்த நிலையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் தங்கமணி, வேலுமணி, KP Anbazhagan ஆகியோர் சாலை கிராமத்தில் உள்ள அவருடைய வீட்டில் சந்தித்து இந்த தொகுதி பங்கீடும் மற்றும் இந்த கூட்டணி குறித்தும் தொடர்ந்து பேசினார். அதன் தொடர்ச்சியாக நாளை இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையானது அவருடைய வீட்டில் நடைபெற உள்ளதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதிமுக சார்பாக 3 தொகுதிகள் வழங்கப்பட உள்ளதாகவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இவங்க தேமுதிகவினர் ஒரு 4 மாநிலங்களவை, 4 மக்களவை தொகுதியும் ஒரு மாநிலங்களவை தொகுதியும் வழங்க வேண்டும் என்பது உறுதியாக உள்ளனர். ஆனால் அதிமுகவினர் நாங்கள் மாநிலங்களவை தொகுதி கொடுக்க மாட்டோம் எனவும் அதற்கு பதிலாக மக்களவை தொகுதி கொடுக்கிறோம் என்றும் தொடர்ந்து தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக இவர்களுக்கான 4 மாநில மக்களவை தொகுதிகள் தொடர்ந்து ஒதுக்கப்பட உள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக விருதுநகர், கடலூர், குறிப்பாக இந்த 2 தொகுதிகள் மட்டும் தற்போது உறுதியாக உள்ளதாகவும், மேலும் இந்த பாமகவும் அதிமுகவுடன் கூட்டணியாக இருப்பதால் அவர்கள் கேட்கும் தொகுதியும் இந்த அதிமுகவினர் கேட்பதாலும் தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தையானது தொடர்ந்து இறுதியாக காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக நாளை இந்த தொகுதி பங்கீடு குறித்து இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற உள்ள நிலையில் தொடர்ந்து இந்த உறுதியாகும், அதாவது யாருக்கு இந்த தொகுதி என்ற உறுதியாகும் வாய்ப்பும் நாளை இருப்பதாகவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்ராஜ்.
விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன். தொகுதி அதிமுக தேமுதிக இடையே நாளை இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. விரிவான விவரங்களை வழங்கினார் நமது செய்தியாளர் லட்சுமணன்.